அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நல்ல விதமாக வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நம்முடைய செயல்களின் மூலமாக பிரதிபலிக்கின்றது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். ஆழ்மனம் என்பது ஒரு பசுமையான செழிப்பான தோட்டத்தை போன்றது. நாம் விரும்பும் பயிர்களை அந்த தோட்டத்தில் பயிரிடாவிட்டால் அதில் களைகள்தான் முளைக்கச் செய்யும். அவற்றை நாம் நம்முடைய நல்ல சிந்தனையாலும் பொறுமையுடனும் நீக்க முயல வேண்டும். ஏனென்றால் தாங்கள் தங்களுடைய இந்த வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். இங்கே உறுதியான மனம் படைத்தவரே மிகவும் உன்னதமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். ஆகையால் கடமைக்கென்று செயல் செய்தால் அது தங்களுக்கு எந்த வகையிலும் பயன் தராமல் தங்கள் வாழ்க்கையையும் நேரத்தையும் தாங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றுதான் பொருளாகும். தங்களுடைய நல் விருப்பத்திற்கு இணங்க ஒவ்வொரு செயலையும் செய்தீர்கள் என்றால் அந்த செயல்கள் கண்டிப்பாக நல்ல வகையாகவே அமையும். அது தங்களுக்கு எப்போதும் வெற்றியையே தரும். நன்றி, வணக்கம்.